நிதிஷ் ஹாய் ஹாய், இனிய காலை வணக்கம், வாருங்கள். நீங்க எந்த ஊரு? சென்னை. நிதிஷ் நீங்க எந்த ஊரு? சாப்பிட்டீங்களா? காலையில என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன் ஆச்சு? ஐயோ மணிகண்டன் அண்ணனை புகழ்ந்துட்டாரே, அருமை அருமைன்னு. எப்ப பாரு ஏதாவது ஒரு ஷார்ட்ஸுக்கு என்ன திட்டிக்கிட்டே இருப்பாவே. கர்நாடகா ராக் ஹாய் அக்கா, வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? மண்டே பொழுது எப்படி போகுது? எங்க இருந்து பேசுறீங்க? அக்கா லைவ் வந்தா என்ன ப்ளஸ் பாயிண்ட்? பேட் கமெண்ட்ஸ்லாம் வருமா சிஸ்டர்? வருமா சிஸ்டரா? என்ன ரேணு இப்படி கேக்குறீங்க? ஹாய் அக்கா வணக்கம். சௌக்கியமா? வணக்கம். நலம் நலமறி ஆவல். Hi good morning. Job ready tell me. Basha அண்ணா டிரைவர் வேலை நிறைய இருக்கு அண்ணா, நீங்க தேடுங்க அண்ணா. இங்கிருந்து நான் சொல்ல முடியாது அண்ணா. I am Karnataka. நான் திருவண்ணாமலை. ஆ திருவண்ணாமலை இறைவா பரமேஸ்வரா, அந்த திருவண்ணாமலை கேட்டாலே ஒரு சந்தோஷம். I am Karnataka. எப்பா கர்நாடகா பத்து வாட்டி சொல்லிட்டப்பா, எத்தனை வாட்டி தான்ப்பா கர்நாடகாவை நான் கேட்கறது? பேட் கமெண்ட்ஸ் வர வரலன்னா லைவ் இல்லை. எஸ், பேட் கமெண்ட்ஸ் வரலன்னா அந்த லைவே இல்லை. ஓகே, நம்ம ஐயோ நம்ம அதெல்லாம் கடந்து போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஏ போடாடே, எங்கேயாவது பொழைச்சா பொழைச்சிட்டு இருக்கானுங்கடா, உங்களுக்கு ஒரு வேலை இல்லை எங்களுக்கு ஒரு வேலை இல்லை போங்கடான்னு சொல்லிட்டு போயிடணும். அப்புறம் சில ஆல் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்பலாம் வராது. ஃப்ரீயாக இருந்தால் நெல்லை வாங்க நல்லா இருக்கும். ஃப்ரீயாக இருந்தால் தானே பார்க்கலாம்ண்ணா. ராகவ் வாங்க. ஹாய் அக்கா வணக்கம். ஏய் ராகவே, இது வேற ஐடியாடா. அக்கா கம்மிங் டு திருவண்ணாமலை, நாளைக்கு வரணும். ஆனா பசங்க இருக்காங்க, நாளைக்கு பௌர்ணமி நினைச்ச உடனே ஐயோ திருவண்ணாமலை வரணுமே. ஹாய் சரண்யா அக்கா, செல்வம் வாடா தம்பி. ஏ வந்தினா ஒண்ணு நவீனு கேட்குற, சரண்யா கேட்குற, ஏடா என்ன கேட்டியாடா? இனிமேல் செல்வம் மெசேஜ் நான் படிக்க மாட்டேன். அக்கா திருவண்ணாமலை வாங்க, வரணும் வரணும். நாளைக்கு பௌர்ணமி, நாளைக்கு தானே பௌர்ணமி, போகணும். Good morning. பசங்க இருக்காங்க, பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு கிரிவலம் சுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் பட்டுட்டேன், ஒரே ஒரு தடவை பட்டேன். நம்ம தனியா வந்தா பொறுமையா நடந்து கிரிவலத்தை முடிச்சுட்டு அண்ணாமலையாரை கும்பிட்டுட்டு பஸ் ஏறி வந்து டயர்டா படுத்துடலாம். எஸ் அக்கா தெரியும். ராகவே அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஜஃபர் நீங்க சாப்பிட்டீங்களா? தம்பி ராகவா ஹாய். சரண் அக்கா, ரேணு அக்கா, ரேணு சிஸ்டர் போடுங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, போடுங்க. நல்லா பண்றீங்க பண்றீங்க, அழகா இருக்கீங்க.
அப்புறம் என்ன உங்களுக்கு? Okay Saranya sister. Saran, Renu sister பாத்தியா? சர ரேணு சிஸ்டர் சரண்யா சிஸ்டரும் சேனல் தான் வச்சிருக்காங்க. அவங்களையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டத்துறை சாப்பிட்டாச்சா? ஓ சரோவன். How many ID இருக்கு ராகவ்? அவன் பத்து பதினஞ்சு ஐடி வச்சிருக்கான். அக்கா சொல்லுங்க. பசங்களை விளையாடு டூருக்கு கூட்டிட்டு போங்க. விளையாட வெளியே டூருக்கு கூட்டிட்டு போங்க. வெளியே தானேடா அவங்க அப்படிதானே. ஐயோ இந்த நித்திஷ் என்னதான்ப்பா பிரச்சனை? பார்த்தேனே. ஆ நல்லா இருக்காங்கல்ல. ஐயோயோ நிதிஷ், நீங்க வேற ஏதாவது பேசலைன்னா டைம் அவுட் பண்ணிடுவேன். அப்புறம் கோச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். ஹாய் ராகவ் தம்பி, செல்வண்ணா ஹாய். சாப்பிட்டீங்களா? ஜெயஸ்ரீ வாங்க, இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டேன், மீன் குழம்பு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன சமைச்சீங்க? சரண் அக்கா மூணு ஐடி அக்கா. பத்து ஐடி வச்சிருப்பான், போய் சொல்றான். புழுகாண்டி புழுகாண்டி. ஹாய் ரேணு அக்கா, சாப்பிட்டீங்களா? ஏன் அக்கா இன்னைக்கு சூப்பர் ஆயிட்ட? ஏன் அக்கா இன்னைக்கு சூப்பர் ஆயிட்ட? எது காலையில எழுந்து ஃபேஸ் வாஷ் கூட பண்ணாம வந்தா உங்களுக்கு நான் நல்லா இருக்கேனா? அக்கா என்ன சாப்பிட்டேன்? ஆ எப்படி கேளுங்க. தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தோசை சட்னி, தோசை மீன் குழம்பு. நான் அக்கா லைவ்ல சென்டர்ல லைக் பண்ண சொல்லி மென்ஷன் பண்ணுங்க அக்கா. ஐயோ சொல்லி சொல்லி என் வாய் வலிக்குதுமா. வீடியோவை ரெண்டு தட்டு தட்டுங்க, வீடியோவை ரெண்டு தட்டு தட்டுங்க. ஏன் லைக் பண்ணல சொல்லி சொல்லி. போ போற போக்குல போட்டா போடுறாங்க, போடலாம் போடுறாங்க. லைக்குக்கா ஒரு பிரச்சனை இல்லை, லைக் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா லைக் வந்தா ஏதோ நம்ம பேசுறது பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ரேணு சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்களா? நீங்களும் பண்ணுங்க சரிங்களா? சரண்யா சிஸ்டரும் கொஞ்ச நாள்ல லைவ் வருவாங்க. சாப்பிட்டேன் தம்பி. You same தோசையா? நான் சாப்பிட்டேன் அக்கா, நன்றி. ஓகே.